மாற்றிட்டு அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க. எந்த வீலுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க? அங்கே பாருங்கள், மிடில், இதான் மிடில், மிடில், இது மிடில்.
ஓகே.
நம்ம வண்டி மட்டும் தான் போகுது பாருங்கள். அப்போ சீக்கிரம் போகணும். செகண்ட் கியர் போட்டு அடுத்த ஸ்பீடு போட்டு சீக்கிரமாக அடுத்து தேர்ட் கியர் போட்டுருங்க. நம்ம வண்டி மட்டும் தான் போகுதுன்னா அடுத்தடுத்த கீரை போட்டு போயிட்டு நம்ம மட்டும் தான் போகிறோம், தெரியுதா?
ம்.
அப்போ அந்த வண்டிக்கு ஈக்குவலாக நம்ம போயிட்டு அடிச்சு விடணும், பாயிண்ட் டு பாயிண்ட் மாதிரி.
ஓகே.
புரியுதா? நம்பரை பார்த்துட்டே ஓட்டுங்க. இந்த சிக்னல் இல்லைன்னா அடுத்த சிக்னல் நிப்பாட்டுங்க.
ஓகே.
அவ்வளோதான். அடுத்த சிக்னல் நிப்பாட்டுருங்க. இதில் நிப்பாட்டுருங்க, நிப்பாட்டுருங்க. பிரேக் நல்லா டைட்டாக போட்டு கொஞ்சம் பிரேக்கை லூஸ் பண்ணுங்கள், அப்படியே நிப்பாட்டுங்க. அவ்வளோதான், முடிஞ்சுதா?
ம்.
ஹை ஸ்பீடில் வந்தீங்க, சிக்னலை கிராஸ் பண்ணி அடுத்த சிக்னல் நிப்பாட்டோம். இப்போ ஃபோர்த்தில் இந்த கியரு என்ன பண்ணுவீங்க?
நியூட்ரல் இருந்துட்டு ஃபர்ஸ்ட் கியர் அப்ளை பண்ணணும் சார்.
இதுதான் கவனிக்கணும் முதல்ல, புரியுதுங்களா?
ஓகே.
நாவுக்கரசு இல்லையா?
நாவுக்கரசன்.
வெறும் நாவுக்கரசு, நாவுக்கரசன்.
ம். ம்.
ஓகே, நாவுக்கரசன். நீங்கள் 10 கிளாஸ் ஆகிருக்கீங்க. எப்படி வண்டி எடுக்கிறீங்கன்னு பார்த்து அந்த அதுக்குள்ளே கிளிப்பை தான் நான் வைக்கிறேன். இப்போ அதில் என்னென்ன மிஸ்டேக்ஸ் நீங்கள் பண்ணுறீங்கிறது வியூவர்ஸ்க்கு தெரியுதுக்காக வேண்டி, சரிங்களா?
ஓகே. ஓகே.
ரைட் வியூ நல்லா பார்த்துங்க. எப்போவுமே லெஃப்ட் ரைட் வியூ பார்த்து ஓட்டுங்க. நேரம் என்ன பண்ணுங்கள், ஸ்ட்ரெயிட்டாக நம்ம டிராஃபிக்கில் போயிடலாம். ஆனால் நீங்கள் வரும்போது நீங்கள் ஓட்டு வந்துருங்க வண்டி. என்ன நல்லா உங்களோட மைண்டை கான்ஃபிடென்ட் போட்டு ரிலாக்ஸாக என்னென்ன ஓட்டலாம், என்னென்ன பண்ணலாம், ஏதோ தப்பு நடந்தால் கூட பிரச்சனை கிடையாது. நீங்கள் பாட்டில் ஓட்டுங்க வண்டியை. எது எது மிஸ்டேக் நடந்தால் அங்கே தெரியும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக, சரிங்களா? போயிட்டே இருங்க. இது என்ன கீரு?
Third gear.
Third போங்க. அப்படி சொல்லி சொல்லி போட்டு போயிட்டாங்க.
இப்போ பிரேக் ரெட் சிக்னல் இருக்குது. ஸோ நான் கிளச்லேருந்து கால் எடுக்காமல் செகண்ட் கியர் எடுக்கிறேன்.
செகண்ட் கியர் அப்படி ஸ்டாப் பண்ணிவிடும், அப்படி ஸ்டாப் பண்ணிவிடும் வண்டி. ஸ்டாப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு போட்டு ரோடு வந்து கொஞ்சம் உங்களுக்கு தெரியுது, பாடி வந்து கொஞ்சம் வளைஞ்சாப்புல இருக்கா?
ஆமாம். ஸோ நம்ம லெஃப்ட் சைடு நம்ம எடுத்து
அது அப்போ நீங்கள் எடுக்கும்போதே லெஃப்ட் சைடு அப்படியே வளைஞ்சாப்புல எடுக்கணும். அது மட்டும் கெஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே.
கொஞ்சம் வளைஞ்சாப்புல எடுத்துகிட்டு அப்படி ஸ்டடி பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா?
ஓகே.
போகலாமா? மெதுவாக எடுங்க. பைட்டிங் பாயிண்ட்டு கரெக்டாக கெஸ் பண்ணிக்கோங்க. அதுலேயே நீங்கள் வந்து வளைஞ்சாப்புல எடுத்துகிட்டு ஸ்டடி பண்ணிட்டு கோட்டுக்குள்ளேயே கெஸ் பண்ணி போங்க. போகலாம். அடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் ஸ்பீடு என்ன லெவலில் கொடுப்பீங்க?
20ல்.
20ல். ஓகே, செகண்ட் கியர் 20க்கு அப்புறம் நீங்கள் அதை போயிட்டு தான் இருப்பீங்க. எப்போ லெவல் வருதோ பஸ்ஸை செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒட்டி வந்தால் அங்கேயும் பாருங்கள், இங்கேயும் பாருங்கள். அந்த வியூ கரெக்டாக இருக்கணும். அந்த வளையிற வியூவும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பேலன்சிங்கு கரெக்டாக இருக்கும் பாடியில்.
ஓகே.
வண்டியில் உட்காரவங்க யாருமே சேக் ஆகக்கூடாது. நீங்கள் திருப்பும் போதெல்லாம் அதை ஃபீல் பண்ணி தான் திருப்பணும்.
வளைவு பெருசாக இருந்தால் சீக்கிரமாக திருப்பணும், வளைவு சின்னதாக இருந்தால் லைட்டாக திருப்பணும். சரிங்களா?
Okay.
Speed increase பண்ணுங்கள் கரெக்டாக. இது என்ன gear?
Third gear.
Third gear. Third gear என்ன ஸ்பீடில் போட்டிங்க? 30ல்.
Ah.
ஓகே, போங்க. மிரர் மட்டும் பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன நடக்கலாங்கிறது நம்மளுக்கே தெரியும். ஏன்னா அடுத்து பண்ண போகிறோமா வேணாமாங்கிறது அந்த மிரரில் தான் நம்ம கெஸ் பண்ண முடியும்.
Okay. இப்போ 40 கிராஸ் ஆயிடுச்சு.
40 fourth gear.
So fourth gear apply பண்ணுறேன்.
Okay, போங்க. பக்கத்தில் யாரும் வந்தால் ஹார்னை கொடுங்க.
ஓகே.
ஹார்னை கொடுத்தும் அவன் போகலை அப்படின்னா நீங்கள் தான் பிரேக் கொடுத்து கீரை டவுன் பண்ணணும்.
ஓகே.
சரிங்களா? மிடில் லைனே கேட்சப் பண்ணுங்கள். இந்த மிடில் லைனே கேட்சப் பண்ணுங்கள். இந்த லைனை மிஸ் பண்ண வேணாம். ஸ்பீடை வேணால் குறைச்சிக்கோங்க. லைனில் மிஸ் ஆகுது அப்படின்னா ஸ்பீடை குறைச்சிக்கோங்க. அங்கே ஏதோ டிராஃபிக் தெரியுது, இருந்தாலும் நீங்கள் கிட்ட வரைக்கும் போங்க. கிட்ட வரைக்கும் போய் அதுலேயே 3லேயே போக முடிஞ்சால் இதே 3ல் நீங்கள் இழுத்துருங்க வண்டியை.
ஓகே.
முடியாத பட்சத்தை தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஸ்லோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. கரெக்டாக?
ஆமாம்.
அப்போ முடிகிற பட்சத்துக்கு நீங்கள் போயிட்டு தான் இருக்கணும்.
ஓகே.
உங்கள் லைனில் யாராவது வராங்கன்னா லைட்டாக பிரேக்கில் எட்டி பார்த்துட்டு போயிடுங்க. கிளச்சு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை.
ஓகே.
அது ஸ்லோ ஸ்பீடில் தான் நீங்கள் செகண்ட் கியரில் போகும்போது ஸ்லோ ஸ்பீடில் டிராஃபிக் இருக்குன்னா கிளச்சும் பிரேக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். ஹை ஸ்பீடில் போகும்போதெல்லாம் ரெட்டு போட்டாச்சு. நீங்கள் கிளச்சும் பிரேக்கும் இப்போ பிடிச்சி நிறுத்திடலாம் வண்டியை. நியூட்ரல் பண்ணி கூட நிறுத்தலாம். நியூட்ரல்லேருந்து ஃபஸ்ட் கியர் போட்டு கூட நிறுத்தலாம் வண்டியை. நியூட்ரல்லேருந்து நியூட்ரல் பண்ணிடுங்க, ஃபஸ்ட் கியர் போட்டு நிறுத்துங்க வண்டியை. எப்போவுமே கியரில் நிறுத்தணும். நியூட்ரல் நிறுத்துனீங்கன்னா உங்களுக்கு டேஞ்சரு.
ஓகே.
புரியுதுங்களா? மெதுவாக ஃபீல் பண்ணிவிடுங்க. வண்டி ஆஃப் பண்ணாமல் பைட்டிங்கில் லைட்டாக அந்த ரேஸில் கரெக்டாக கொண்டு வந்து நீங்கள் போயிட்டே இருக்கணும். நேராக போயிடுங்க. டிராஃபிக்கில் இப்போ போக போகிறோம்.
Okay.
10 கிளாஸில் உங்களை நான் டிராஃபிக்கில் கூப்பிட்டு போகிறேன். இந்த ரோட்டில் நீங்கள் வந்ததில்லை, அதனால் நான் இப்போ கூப்பிட்டு வரேன். சரிங்களா?
ஓகே.
கொஞ்சம் பயம் கொஞ்சம் கிளியர் ஆகும். இப்போ நெக்ஸ்ட் என்ன கீரு? என்ன கீர் இது?
Second gear.
Second gear. Okay, clutch எடுத்துட்டீங்க, வெளியே வச்சிட்டிங்க காலை. நிறைய பேர் கிளச்சில் காலை வச்சுட்டே ஓட்டுறாங்க. அது இல்லாமல் நீங்கள் காலை வெளியே எடுத்துட்டீங்க. கரெக்டு. சரிங்களா?
ஓகே.
டிராஃபிக் இருக்கும்போது தான் அந்த கால் வர்ற ஃபீலிங் வரணும்.
ம்.
டிராஃபிக் இல்லாத நேரத்தில் காலை வெளியே வச்சிடலாம். சரிங்களா? இப்போ என்ன கியரு?
இப்போ தேர்ட் கியர் அப்ளை பண்ணுறேன்.
Third gear. Third கியருக்கு இந்த லைன் வந்து போகலாமா போகக்கூடாதா?
இல்லை, நம்ம லைன் சேஞ்ச் பண்ணிக்கலாம் நம்ம.
சேஞ்ச் பண்ணி அப்போ இண்டிகேட்டர் போட்டு லைன் சேஞ்ச் பண்ணிங்க. ஏன்னா செகண்ட் கியர் வரைக்கும் தான் இந்த சைடு லைன் போகணும். நீங்கள் தேர்டு போகிறீங்கன்னா அடுத்த லைனை நீங்கள் மாறிக்கணும். புரியுங்களா?
ஓகே.
யாரும் வந்தால் பிரேக் மட்டும் விட்டுட்டு பிடிச்சிட்டு அப்படி விட்டுறணும். புரியுதுங்களா? வந்துட்டு போகிறோம்ல, எப்படி எப்படி ஒரு இடத்துக்கு வந்துட்டு திரும்ப போகிறோம்ல, அது மாதிரி தான் இது. பிரேக்கில் வந்துட்டு அப்படி போகிற மாதிரி இருக்கும். இது என்ன கீரு?
Fourth gear.
Fourth gear. போங்க.
ஃபோர்த்து கியர் போட்டாலே வண்டி ஹை ஸ்பீடில் தான் இருக்கணும். சரிங்களா?
ஓகே.
தேர்டு கியர் வந்தால் லோ ஸ்பீடை மாற்றிக்கணும்.
ஓகே.
இப்போ க்ரீன் தான் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் பிரேக்கில் வந்துட்டு கிளச்சுக்கு வாங்க.
ம்.
நீங்கள் தேர்டு மாற்றினீங்கன்னா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு போகிறதுக்கு. புரியுதுங்களா?
ம்.
கொஞ்சம் ஏன்னா சிக்னல் இருக்குல்ல, யார் எப்போ வருவாங்கன்னு தெரியாது.
ம். ஓகே.
நமக்கு டிராஃபிக் எப்போல்லாம் வருதோ அப்போ நீங்கள் வந்து மைண்டை செட் பண்ணி 4லேருந்து 3 மாற்றிக்கணும்.
ஓகே.
ரொம்ப டிராஃபிக் நெருக்கமாக இருக்குன்னா 2 மாற்றிக்கலாம்.
ஓகே.
கண்ணாடி பார்த்து ஓட்டுங்க. ரைட்டு லெஃப்ட்டு கண்ணாடி பார்த்துங்க. கண்ணாடி பார்த்துட்டே ஓட்டுங்க, நேராக ஓட்டுங்க. அங்கே ஏதோ தெரியுதா தடங்கள்?
ஆமாம்.
தடங்கள் வரும்போதே பிரேக்கில் வந்துடணும் கால் முதல்ல. ரெண்டாவதாக கிளச்சில் வரணும். மூணாவதாக கீர் என்ன பண்ணுவீங்க?
சேஞ்ச் பண்ணணும்.
என்ன gear?
Second gear.
Second gear. அதை முடிச்சிட்டிங்கன்னா பாதை உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா நீங்கள் பாதையை மூவ் பண்ண வேண்டியதான்.
ம்.
திரும்பவும் பாதை கிடைக்கலன்னா திரும்பவும் நீங்கள் அதை பேலன்ஸ் பண்ணுங்க. கரெக்டாக? பாதை கிடைக்கலன்னா இப்போ உங்களுக்கு கிடச்சிருச்சு. அடுத்த கீர் என்னது?
Third gear.
Third gear. பின்னாடி பார்த்துக்கணும். வரவங்க எத்தனை எவ்வளோ ஸ்பீடில் வராங்க, அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமான்னு பார்க்கணும். புரியுங்களா?
ஓகே.
பிரேக்கு நல்லா கொடுங்க. அப்படியே செகண்ட் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு மூவ் பண்ணிடுங்க. பிரேக்லேயும் கால் எடுங்க, ஃபஸ்ட்டு மூவ் பண்ணுங்கள். அந்த காலை எதுக்கு எடுக்க சொல்கிறது தெரியுமா? நிறைய பேர் இந்த மாதிரி காலை வச்சுருப்பாங்க.
ம்.
அப்போ வண்டி நின்றும்.
ம்.
திரும்ப கிளச் எடுக்கும்போது ஆஃப் ஆகிடும்.
ஓகே.
அப்போ கொஞ்சம் ரன்னிங்கில் இருந்ததுன்னா கிளச்சு நீங்கள் எடுத்தாலும் எடுக்கலைன்னா கூட ஆஃப் ஆகாது வண்டி.
ஓகே.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அந்த மிஸ்டேக்கை காட்டுறதான் உங்களுக்கு காட்டினேன். இப்போ போலீஸ் கையை காட்டினாரு, நீங்கள் என்ன பண்ணீங்க? ஸ்லோ பண்ணீங்க. கரெக்டாக?
ஆமாம்.
செகண்ட் எடுத்தீங்க. ஃபஸ்ட் எடுக்கும்போது கொஞ்சம் பிரேக் லூஸ் பண்ண சொன்னேன்.
ஆமாம்.
கரெக்டாக? இப்போ செகண்டில் இருக்கா, கிட்ட போய் ஃபஸ்ட் எடுங்க.
ம்.
நெருக்கத்தில் போய் நெருக்கத்துக்கு பிரேக்கை வச்சு கொஞ்சம் கேப் விடுங்க. பிரேக்கு கொஞ்சம் கேப் விடுங்க. போதும். இப்போ ஃபஸ்ட்டு வைங்க. இப்போ ஸ்டாப் பண்ணலாம். அப்போ வந்து நம்ம மட்டும்தான் நிறுத்துகிறோம்.
ம்.
அப்போ பின்னாடி ஆளுங்க ரெடியாக இருப்பாங்க வர்றதுக்கு. இப்போ நம்மளுக்கு பின்னாடி மெதுவாக தான் வருவாங்க.
ம். ம்.
இப்போ மெதுவாக பாயிண்டில் எடுங்க. கிளச்சு பாயிண்டில் மெதுவாக உதறுதா? ஃபஸ்ட் கியர் போடுங்க.
ம்.
மெதுவாக எடுங்க, அவசரப்பட வேணாம். மெதுவாக நிதானம் எடுங்க. ரேஸ் கொடுங்க, ரேஸ் கொடுங்க, போயிடுங்க. செகண்டை போட்டு போயிடுங்க, அவ்வளோதான். ஏன்னா பின்னாடி பஸ் வருதுல்ல, செகண்டை போட்டு கொஞ்சம் வேகமாக எடுங்க. அந்த வர்றதுக்குள்ளே நம்ம போயிடலாம். அடுத்தடுத்து போடலாம். இப்போ கீரை முதல்ல வந்து மெதுவாக போட்டிங்கள, இப்போ ஃபாஸ்ட்டாக கீரை போட்டு போட்டு போயிட்டே இருங்க.
ஓகே.
தேர்டு ஃபாஸ்ட்டாக போயிடுங்க, போயிடுங்க. கிராசிங் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். அடுத்து ஃபோர்த்து, அவ்வளோதான். இப்போ ஃபோர்த்து முடிஞ்சுதா? இப்போ ரிலாக்ஸ் ஆயிடணும்.
ஓகே.
அங்கே எதுக்கு நம்ம வந்து ஹார்ட் துடிக்கிற மாதிரி ஓட்டணும் அந்த இடத்துல? எதுக்கு பண்ணோம் அந்த மாதிரி? ஏன்னா எல்லோரும் நிற்கிறாங்க ரெடியாக, ஹார்ன் அடிச்சிட்டு இருக்கான் பஸ்காரன்.
ஆமாம்.
அப்போ நம்மளை நம்பி வந்துட்டு இருக்காங்க நிறைய பேர்.
ம்.
நம்ம இடம் கொடுத்தா தான் அவங்க வர்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. புரியுதா?
ம்.
நீங்கள் இடம் கொடுக்காம அங்கேயே ஸ்லோவாக வந்தீங்க வச்சுக்கோங்க, என்ன உங்களுக்கு
ம். ஜாம் ஆகிடும், டிராஃபிக்கும் ஜாம் ஆகிடும்.
ஜாம் ஆகிடும் டிராஃபிக். மெதுவாக மெதுவாக பிரேக்கு, வண்டி வளைக்கும் போது கவனிக்கணும். சரிங்களா?
ஓகே.
வர்ற ஸ்பீடு ஃபோர்த்தில் இருக்குது.
ம்.
அப்போ நீங்கள் அந்த இடத்துல மெதுவாக என்ன பண்ணிக்கலாம், பிரேக்கில் காலை வச்சு அவரை பார்க்கும்போதே தேர்டு மைனஸ் பண்ணணும்.
ஓகே.
அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க, ஃபோர்த்லேயே ரிமூவ் பண்ணிட்டீங்க.
ஆமாம்.
அது ஒரு ப்ராப்ளம் தான். சரிங்களா?
ஓகே.
இப்போ தேர்டை மைனஸ் பண்ணுங்கள். பிரேக்கில் வண்டி இங்கே ஸ்டாப் பண்ணணும். தேர்டும் செகண்டும் ஃபஸ்ட்டும் அப்படியே ஒன்றா வந்துகிட்டே இருக்கணும். செகண்டு ஃபஸ்ட்டு போடும்போது முனையில் போய் நிற்கணும். கரெக்டாக கோட்டில் போய் நிப்பாட்டுங்க. செகண்டில் இருக்கீங்களே இப்போ, ஃபஸ்ட்டு போடும்போது கோடு வந்துடணும்.
ம்.
இப்போ ஃபஸ்ட்டு போடுங்க. அப்புறம் அந்த இடத்துல என்ன பண்ணீங்க, ஃபஸ்ட்டு போடுறதுக்கு கவனிக்காமல் தேர்டில் மிஸ் ஆகி விழுந்துச்சு. கரெக்டாக வண்டி ஆஃப் ஆயிடுச்சு.
ஆமாம். ஓகே.
அப்போ கவனிக்கணும். எப்போ ஸ்லோ பண்ணும்போது எப்போவுமே ஓரமாக தான் கீர் எடுக்கணும். நீங்கள் ஸ்லோ பண்ணும்போது அவசரப்பட்டு மிடில் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கீரை 3க்கு போயிடும்.
ம். ஓகே.
சரிங்களா? இப்போ கீரு ரைட்டில் இண்டிகேட்டர் போடுவீங்க. கொஞ்சம் ஒரு வீலை வளைச்சி நிப்பாட்டுங்க. கிளச்சில் கிளச்சை பிடிச்சி பிரேக்கில் நிப்பாட்டுங்க. வளைச்சி நல்லா வளைச்சி நிப்பாட்டுங்க. அதோடு நிப்பாட்டிக்கோங்க. பிரேக்கில் கிளச்சை பைட்டிங்கில் தூக்கி வச்சுக்கோங்க. பைட்டிங்கில் கிளச்சை வச்சுக்கிறீங்க, வண்டி கரெக்டாக மூவ் ஆகும். பிரேக் எடுத்திங்கன்னா 10 இருக்குது, 9 இருக்குது, 4 வரும்போது லைட்டாக பிரேக்லேயும் கால் எடுங்க. பைட்டிங்லேருந்து கொஞ்சம் வெளியே எடுங்க. கொஞ்சம் வெளியே எடுங்க லைட்டாக. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஓகேவா? இப்போ ரேஸில் காலை மாற்றிட்டு அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க. எந்த வீலுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க? அங்கே பாருங்கள், மிடில் இதான் மிடில், மிடில் இது மிடில்.
ஓகே.
போங்க, போயிட்டே இருங்க, சீக்கிரம் போய்டுங்க. நம்ம வண்டி மட்டும் தான் போகுது பாருங்கள். அப்போ சீக்கிரம் போகணும். செகண்ட் கியர் போட்டு அடுத்து அடுத்த ஸ்பீடு போட்டு சீக்கிரமாக அடுத்து தேர்ட் கியர் போட்டுருங்க. நம்ம வண்டி மட்டும் தான் போகுதுன்னா அடுத்தடுத்து கீரை போட்டு போயிட்டே இருக்கணும். இல்லை எல்லோரும் ஒன்றா வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா மெது மெதுவாக போடணும். புரியுதுங்களா? அது மட்டும் beginners வந்து கேர்ஃபுல்லாக ஓட்டணும் வண்டி. புரியுதா?
ஓகே.
இப்போ நம்ம மட்டும் தான் போகிறோம் பாரு ரோட்டில், பின்னாடி யாருமே இல்லை.
ம்.
அப்போ அங்கே போகிற வரைக்கும் நம்ம சீக்கிரம் போயிட்டே இருக்கணும். சீக்கிரம் போயிட்டே இருங்க, நேரம் போயிட்டே இருங்க. தேர்டு கில்ல நடுவில் இடம் கிடைக்குதா? போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. இப்போ ஃபோர்த்து மாற்றுங்க. நம்ம மட்டும் தான் போகிறோம், தெரியுதா?
ம்.
அப்போ அந்த வண்டிக்கு ஈக்குவலாக நம்ம போயிட்டு அடிச்சு விடணும், பாயிண்ட் டு பாயிண்ட் மாதிரி.
ஓகே.
புரியுதா? பைபாஸில் நம்ம ப்ரைவேட் பஸ்லாம் இப்படி ஓட்டுவாங்க, அந்த மாதிரி இப்போ ஓட்டணும்.
ம்.
எப்போ அந்த மாதிரி ஓட்டக்கூடாதுன்னா கிட்ட நெருங்கும் போது. இது வரைக்கும் நீங்கள் ஓட்டலாம். நம்பரை பார்த்துட்டே ஓட்டுங்க. இந்த சிக்னல் இல்லைன்னா அடுத்த சிக்னல் நிப்பாட்டுங்க.
ஓகே.
அவ்வளோதான். அடுத்த சிக்னல் நிப்பாட்டுருங்க. இதில் நிப்பாட்டுருங்க, நிப்பாட்டுருங்க. பிரேக்கை நல்லா டைட்டாக போட்டு கொஞ்சம் பிரேக்கை லூஸ் பண்ணுங்கள், அப்படியே நிப்பாட்டுங்க. அவ்வளோதான், முடிஞ்சுதா? ஹை ஸ்பீடில் வந்தீங்க, சிக்னலை கிராஸ் பண்ணி அடுத்த சிக்னல் நிப்பாட்டோம்.
ம்.
இப்போ ஃபோர்த்தில் இந்த கீரு என்ன பண்ணுவீங்க?
நியூட்ரல் இருந்துட்டு ஃபர்ஸ்ட் கியர் அப்ளை பண்ணணும் சார்.
இதுதான் கவனிக்கணும் முதல்ல, புரியுதுங்களா?
ஓகே.
இப்போ நம்பர் 5ல் மெதுவாக எடுங்க, அவசரப்படாங்க. எடுக்க ஆரம்பிச்சிருங்க எப்போவுமே. போதுமா? இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் பாயிண்ட்டு.
ம்.
ரேஸில் காலை மாற்றிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக போயிடுங்க, போயிடுங்க ஃபாஸ்ட்டாக, சீக்கிரம்.
இப்போ நம்ம ஃபாஸ்ட்டாக தான் அடிக்க போகிறோம். அப்போ இவ்வளோ நேரம் ஸ்லோவாக அடித்தோம்ல, இப்போ 1 by 1 ஃபாஸ்ட்டாக அடிக்க போகிறோம். இது பிகினர் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம். போலீஸை விட்டுருங்க, அவன் முதுகுக்கு பின்னாடியே எடுத்துங்க. வண்டி ஓகே. இப்போ அடிங்க. இப்போ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிக்க முடியுமோ அடுத்தடுத்த கீரை மாற்றுங்க. ஓகேவா? புரிஞ்சுதா உங்களுக்கு விஷயம் என்னாண்டு?
ஓகே, புரியுது. ம்.
இப்போ லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு கீரை டவுன் பண்ணுங்கள். பிரேக்கில் லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு எங்கே வாங்க, லைன் மாறுங்க. கண்ணாடி பார்த்துட்டு கீரை 1 by 1 down பண்ணுங்கள். முதல்ல எத்தனாவது கீரு? 4லேருந்து Third.
Third gear.
அடுத்த பிரேக்குக்கு
Second gear.
Second gear. அது முடிச்சாச்சா?
ம்.
அடுத்த பிரேக்கு First gear.
First gear.
அப்போ இதுக்கு இடையில நீங்கள் வந்து கிளச்சை ஃபுல்லாகவே எடுக்கலை, கரெக்டாக?
ஆமாம்.
அப்போ நீங்கள் பிரேக்கு 1 by 1 போடும்போது நம்ம நிறுத்துறோம் முடிவு பண்ணிட்டா கிளச்சை உள்ளே தான் வச்சுருக்கணும்.
ஓகே.
பிரேக்கை மட்டும்தான் மாற்றிக்கிட்டு இருக்கணும்.
ஓகே.
சரிங்களா? இது நிறைய விஷயங்கள், இந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு பிகினர் தெரியாது. அப்போ நம்ம இதை கொடுக்குறோம் அப்படின்னா இதை வச்சு அவங்க புரிஞ்சுப்பாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே. ஓகே.
சரிங்களா?
ஓகே.
அப்போ அதே மாதிரி அங்கே வந்து என்ன பண்ணுங்க, ஹை ஸ்பீடில் வந்தீங்க, ஃபஸ்ட்டு சிக்னல் வந்து நம்பர் கம்மியாக இருந்துச்சு, செகண்ட் சிக்னல் நம்பர் 2ல் வந்துச்சு.
ம். ஆமாம்.
அப்போ என்ன பண்ணோம், நம்ம பிரேக்கை நம்ம ஃபுல்லாக பஞ்ச் பண்ணும்போது நம்ம மிரரை பார்த்துட்டு நம்ம டைட் பண்ணோம்.
ஆமாம்.
அப்புறம் ஒரு லூஸ் பண்ணி ஃபோர்த்லேருந்து நியூட்ரல் எடுத்தோம்.
First gear.
கரெக்டா?
ஆமாம்.
ஃபோர்த்லேருந்து நியூட்ரல் எப்போ எடுக்கிறோம்? சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி எடுக்கிறோம்.
ம்.
எல்லா டைமும் எடுக்கலாமா? அப்படி எடுக்க முடியாது.
ஆஹா இல்லை.
ஓகேவா? சரி, இந்த 10 கிளாஸில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது?
எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபஸ்ட் டைம் ஓட்டுறப்போ.
ஏன்னா இது வரைக்கும் என்கிட்ட வந்து நீங்கள் கொஞ்சம் ப்ரெஷரில் தான் வண்டி ஓட்டுனீங்க இல்லையா?
ஆமாம். ஆமாம்.
கொஞ்சம் சில விஷயங்கள் புரியாமல் இருந்துச்சு கடைசி வரைக்கும்.
ஆமாம்.
ஏன் இன்றைக்கும் பார்த்து நான் உங்களுக்கு கேமரா வச்சேன், எனக்கு வந்து ஒரு தைரியம் வந்துச்சு.
ம்.
யார் மேலே?
என் மேலே.
உங்கள் மேலே. அப்போ உங்கள் மேலே தைரியம் வரணும்னா நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்கில் நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பேன் டெய்லியும்.
ம்.
கடைசியாக எப்போ டைம் வருதோ அந்த கணக்கு பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஃபினிஷ் பண்ணுற நிலைமை வந்துட்டீங்க அப்படின்ட்டு நான் கெஸ் பண்ணணும்.
ஓகே.
புரியுதுங்களா? உங்களுக்கு அது தெரியாது, நான் கெஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன்.
ம்.
இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? திடீர்னு கேமரா நான் வந்து செட் பண்ணிட்டு இருந்தேன்ல, அவரும் பார்த்துட்டு இருந்தார், என்ன கேமரா செட் பண்ணுறாரு, எங்கே போக போகிறாரு அப்படின்னு.
ஆமாம்.
உங்களுக்கு என்ன ஃபீல் இருந்துச்சு?
எனக்கு நர்வஸாக தான் இருந்தது ஆக்சுவலாக.
நர்வஸாக இருந்துச்சு.
ஆமாம்.
ஆனால் இருந்தாலும் நான் ஒரு போகலாம், சிட்டிக்குள்ளே போகலான்னு சொல்லி தைரியம் கொடுத்தேன்.
ஆமாம்.
நீங்கள் போயிட்டீங்க, எதுவும் எந்த மிஸ்டேக்கும் பண்ணலை.
ஆமாம். ம்.
இடையில எங்கேயோ ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணீங்க, அது என்னன்னு எனக்கு தெரியாது, வீடியோவில் பார்க்கும்போது தெரியும்.
சிக்னலில் மட்டும். ம்.
சரிங்களா? இப்போ மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கா உங்களுக்கு?
இப்போ ஓரளவுக்கு ஓகே.
ஓகேவா?
ம்.
சரி, ஓகே.